Hi hello வணக்கம் மக்களே, இது உங்கள் Cinema நியூஸ். வேட்டையன் படத்தோட ட்ரெய்லர் நாளைக்கு ரிலீஸ் ஆக இருக்கும். இந்த நேரத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வயிற்றுவலி காரணமாக கிரீம்ஸ் ரோடு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருக்காருங்க. அக்டோபர் 10 அன்னைக்கு வேட்டையன் படம் ரிலீஸுங்க. அதோட மட்டும் இல்லாம கூலி படத்துலயும் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. லதா ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு வீடு திரும்புறதுக்கு 3-4 டேஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் 28 துணை முதலமைச்சரா பொறுப்பேற்ற உதயநிதி அவர்களுக்கு வாழ்த்துக்களை போன்ல சொல்லியிருக்கார் நம்ம சூப்பர் ஸ்டார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் விரைந்து நலம் பெற விரும்புகிறேன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எக்ஸ்பேஜ்ல சொல்லியிருக்காரு. அடுத்த நியூஸ் என்னன்னா, அஜித் நடிக்கும் குட் பேட் அக்லி படம் பத்தி தாங்க. வர பொங்கல் ரிலீஸ்க்கு படம் அதிதீவிரமா ரெடி ஆகிட்டு வருதுங்க. அஜித் இந்த படத்துல 3 கேரக்டர்ல நடிக்கிறாரு. த்ரிஷா தான் அவரோட பேருங்க. ஷூட்டிங் ஹைதராபாத்ல கொஞ்ச நாள் நடந்தது, இப்ப ஸ்பெயின்ல நடக்க போகுது. முக்கியமான நியூஸுக்கு வந்துட்டுன்னு நினைக்கிறேன். ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல உருவாக்கிட்டு இருக்கோம் இந்த படத்துல அர்ஜுன் தாஸ் அப்புறம் பிரசன்னா இவங்க 2 பேரும் முக்கியமான ரோல்ல நடிக்க போறதா சொல்றாங்க. இத பத்தின அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே கூடிய சீக்கிரமே வருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு சீக்கிரமாவே உடல்நிலை சரியாகி வேட்டையின் வைபோட வீடு திரும்புவாருன்னு நம்பிக்கையோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SUBSCRIBE பண்ணுங்க.